கர்ப்பகாலத்தில் பெண்கள் குங்குமப்பூ எடுத்துக்கிறீங்களா? அதெல்லாம் சரி, எப்போ எப்படி சாப்பிடணும் தெரியுமா? ஒரு தவறால் நடக்கும் விபரீதம். கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிடும் உணவுகள் மட்டுமல்ல, எடுத்துக்கொள்ளும் மருந்துகள், கூடுதல் ஊட்டச்சத்துக்களும் குழந்தையின் வளர்ச்சியை நேரடியாக பாதிக்கும். இதற்குள் பலருக்குள் சந்தேகம் உருவாகும் ஒன்றுதான் குங்குமப்பூ. குழந்தையின் நிறம் பிரகாசமாகும் என்ற நம்பிக்கையால் இது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் உண்மையில் இது எப்போது எவ்வளவு பயன்படுத்துவது என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். கர்ப்பத்தின் தொடக்க நிலையான முதல் மூன்று மாதங்கள் குழந்தையின் அஸ்திவார கட்டமைப்பு உருவாகும் முக்கிய கட்டமாகும். இந்த காலத்தில் குங்குமப்பூவை குடிப்பது சிலருக்கு வயிற்று வலி, மலச்சிக்கல் அல்லது இரத்த சோகை போன்ற விளைவுகளை ஏற்படுத்தலாம். சில மருத்துவர்கள் இது கூச்ச நிலை மற்றும் கரு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதென்று எச்சரிக்கின்றனர். நான்காவது மாதத்திலிருந்து கருப்பை நிலைமை ஒருங்கிணைந்து குழந்தையின் வளர்ச்சி துடிப்பாக இருக்கும். இதனால் அந்த நேரத்தில் மிகவும் சிறிய அளவில் தினமும் இரண்டு முதல் மூன்று குங்குமப்பூ நூல்கள் மட்டும் பாலை கலந்து எடுத்துக்கொள்ளலாம். அதிக மருத்துவர்கள் பரிந்துரைப்பது ஏழாவது மாதத்திலிருந்து குங்குமப்பூ கலந்த பாலை உட்கொள்வது. இது குழந்தையின் மூளை வளர்ச்சி, எலும்பு வலிமை மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு உதவியாக அமையும். மிதமான அளவில் தினமும் குங்குமப்பூ கலந்த பாலை சாப்பிடுவதால் கர்ப்பிணிக்கு உணர்ச்சி மாற்றங்களை சமநிலைப்படுத்த உதவும். குழந்தையின் தோல், கண்கள், மூளை ஆகியவை மேம்பட வாய்ப்புள்ளது. இயற்கையாக மன அமைதி, நன்றான தூக்கம் கிடைக்கும். குங்குமப்பூ விலை உயர்ந்தது என்பதோடு மிகவும் உஷ்ணத்தன்மை கொண்டது. அதிக அளவு எடுத்தால் பிடிவாதம், அடிப்படை சூடாக்கம் ஏற்படும். சிலருக்கு அலர்ஜி அல்லது வாந்தி உணர்வும் கூட உருவாகலாம். ஒவ்வொரு கர்ப்பிணி நிலையுமே தனிப்பட்டது. அதனால் குங்குமப்பூவை கையாண்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது சிறந்தது. குங்குமப்பூ கர்ப்ப காலத்தில் மந்திர மருந்து போல பலரால் கருதப்படுகிறது. ஆனால் அதனை சரியான மாதத்தில் சரியான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழாவது மாதம் முதல் தினமும் இரண்டு முதல் மூன்று நூல்களை பாலில் கலந்து குடிப்பது பாதுகாப்பானது. ஆனால் இவற்றை முதலில் மருத்துவரிடம் உறுதி செய்த பிறகே நடைமுறைப்படுத்துங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.